நீங்கள்லாம் படிச்சுட்டு தான் கலெக்டர் ஆனீங்களா, இல்லை எப்படி கலெக்டர் ஆனீங்க? ஒரு 3 வயசு பிள்ளை பச்சை பிள்ளைய பற்றி இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? இப்படி வந்து நம்ம கொந்தளிக்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. சீர்காழி பக்கத்தில் ஒரு 3 வயசு சின்ன பொண்ணு அங்கன்வாடிக்கு போயிட்டு வந்திருக்குங்க. அந்த பொண்ணு போயிட்டு வரும்போது என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு 16 வயசு பையன் அந்த பொண்ணுக்கு நான் சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு ஏமாற்றி அந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்கான். இதை வந்து கேட்டோன்னே அந்த பொண்ணு பயங்கரமாக அழுக வந்து ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த பையன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அந்த பொண்ணு மூஞ்சில கல்லை தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போதே நமக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக வந்திருக்கு. ஆனால் இந்த சம்பவத்தை பற்றி மயிலாடுதுறை ஆட்சியர் வந்து எவ்வளோ கூலாக பதில் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த இன்சிடெண்ட்டை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்தில் அந்த பையன் மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த 3 வயசு பொண்ணு தான் ஃபஸ்ட்டு அந்த பையன் மேலே எச்சி துப்பியிருக்கா, அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதனால் இந்த விஷயத்தில் 2 பேர் மேலேயும் இருக்கிற தப்பை வந்து பார்க்கணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பேரண்ட்ஸ்க்கு தான் நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட குழந்தைங்களுக்கு வேலையை எப்படி நடந்துக்கணும், எது தப்பு எது கரெக்டாக அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு இது மாதிரி ரொம்ப அலட்சியமாக வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? ஒரு 3 வயசு பச்சை குழந்தைக்கு என்னங்க தெரியும், அந்த பொண்ணு எச்சி துப்புனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? உண்மையிலே இவரெல்லாம் ஒரு அதிகாரியாக இருந்துக்கிட்டு எப்படி தான் இந்த மாதிரி பேச வந்து தோணுது? இதெல்லாம் பார்க்கும்போது இவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த அளவுக்கு இவரோட பேச்சை கேட்கும்போது ரொம்ப கீழ்த்தனமாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் எவ்வளோ பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கணும். மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கிழிச்சு தொங்க விட்டுருக்கணுமா இல்லையா? ஆனால் இதை பற்றி எந்த அரசியல் தலைவர்களும் வாயவே திறக்கலைங்க. வழக்கம் போல் annamalai அவர்கள் தான் இதை பற்றி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே இல்லை, பெண்களுக்கு இதே மாதிரி பிரச்சனைகள் தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக இருக்காமல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருந்து தான் எல்லாருமே வந்து செயல்படுறீங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு இன்சிடென்ட்டும் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தில் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு பெரிய கண்டனத்தை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. உண்மையிலே தமிழகத்தில் இப்போ நிலைமை அப்படி தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்தில் கூட அந்த பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. இதில் நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு மேலே ஏதோ தப்பு இருக்க மாதிரி தானே வந்து தெரியுது, அந்த பொண்ணு அந்த டைமுக்கு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டை பார்க்க போனோம், அந்த பொண்ணு மேலே ஏதோ தப்பு இருக்கும்ல அப்படின்னு இது மாதிரி அந்த பொண்ணு மேலே வந்து பழிய போட்டாங்க. இப்போ இதே மாதிரி தான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் ஒரு பச்சை பிள்ளை 3 வயசு பிள்ளை மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காருங்க. உண்மையிலே தமிழகத்தில் இதே மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே தமிழகம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.